சகோதரர் தானே என்று சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல வந்து ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் சச்சரவு படுறாரு. அவங்களை நீங்க என்னென்ன தான் தரணும் பொறுப்புக்கு, அலி அவங்க சொந்த சகோதரர் சச்சரவு படுறாரு, என்னென்ன தான் என்ன செய்யணும், பொறுப்புக்கு தரணும். இது ஒரு வித்தியாசமான சண்டை. ஏன்னா நம்ம சமுதாயத்துல ஆ நீங்கள் எடுத்துக்கங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வளர்த்துருங்க கொடுத்துட்டு போற லெவலில் தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அன்றைக்கு அப்படியே இல்லை, தவறான முறையில பிறந்தாலும் ஏண்ட பிள்ளை இடத்துல என்ன செய்வாங்க, அந்த உறவை இணைச்சிக்கிறதுல மிக உறுதியாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. அப்ப எனது பிள்ளை என்கிட்ட தான் தரணும்னு சொல்றாங்க. என்ன காரணமா சொல்றாங்கன்னா, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி யாருன்னா அஸ்மா பின்த் உமைஸ், இந்த பிள்ளையோட தாயுடைய சகோதரி. ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ், பிள்ளையுடைய தாய் சல்மா பின்த் உமைஸ். அப்படின்னா சாட்சி. ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, என்னதான் நீங்க தரணும், காரணம் அவனுடைய சாட்சி எனக்கு கிடைக்கிறான், எனது மனைவி அவர் அப்படின்றார். ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் வளர்ப்பு மகனாக அறிவிச்சிருந்ததுனால ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் சகோதரருடைய மகள், அதனால எனக்கு பொறுப்பு தாங்க அப்படின்றாங்க. மூணு பேர் சச்சரவு படுறாங்க அந்த புள்ளையை வளர்க்கிறது. அந்த நேரத்துல இத்தனைக்கும் பிள்ளை இல்லாம இல்ல, அவர்களுக்கு தாராளமா என்னது பிள்ளைகள் நிறைந்த சமுதாயம் அவங்க, அதுல இவர்களே சேர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புள்ளைய வந்து ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்து சொல்றாங்க, புள்ளையை நீங்க வளங்க. அல் ஹாலத்து பிமன்சிலத்தில் உம், சா பிமன்சிலத்தில் உம், சாட்சி தாயுடைய இடத்தில் இருக்கிறாள். சாட்சி தாயுடைய அந்தஸ்தில் இருக்கிறார். யாரு? தாயுடைய சகோதரி, தாயுடைய சகோதரி. இதை நான் சொல்ல வரேன், கணவனுடைய சகோதரிக்கும் அதே அந்த அந்தஸ்து இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சாட்சி என்றது சகோதரி, அதாவது அந்த தாயுடைய சகோதரி, அவங்க தாயுடைய அந்தஸ்தில் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பொறுப்பை ஒப்படைத்தார்கள் என்றதை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். இஸ்லாம் இந்த இடத்துல முத ஹவானத்துல் ஹவானாவில் பிரச்சனை. ஹவானான்னு சொன்னால் புள்ளை மரணி, தாய் மரணித்த அப்படின்னா புள்ளை யார்கிட்ட ஒப்படைக்கிறது? வளர்ப்புக்கு பொறுப்பு தந்தையாக இருக்கலாம், வளர்ப்பு யாரு, அதை எடுத்து பராமரிக்கிற வளர்ப்புக்கு யாரு அப்படின்னு சொன்னால் முதலாவதாக சொல்வார்கள் தாயுடைய சகோதரி, தாயுடைய சகோதரி. இரண்டாவதாக சொல்வார்கள் தாயுடைய தாய். இவங்க தான் புள்ளை வளர்ப்பதற்கு பொறுப்பு. தந்தையுடைய சகோதரியோ தந்தையுடைய தாயோ அல்ல. எப்படி இதுல கருத்து முரண்பாடு இருக்கு ஃபிக்ஹ்ல, ஆனால் ராஜிஹான சரியான நிலைப்பாடு வந்து தாயுடைய சகோதரி தான். உங்க குடும்பத்திலேயே பார்க்கலாம். தண்டை அதாவது பிள்ளை உறவுகள் விஷயத்துல நெருக்கத்தை நீங்க பார்க்கிற நேரத்துல மனைவியுடைய சகோதரிகள் தான் அந்த பிள்ளையோட உள்ள ஈர்ப்புலையும் அந்த மனைவியுடைய தாய் தான் பிள்ளையோட உள்ள ஈர்ப்புலையும் அதிகமாக இருப்பார்கள் கம்பேர் பண்ணாங்க. கணவனுடைய தாய் அவருடைய மகளுடைய பிள்ளைகள் விஷயத்துல நல்லா ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து தாயுடைய தாய், அவங்க அந்த பக்கத்தால வராங்க. மகளுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல மிச்சம் கவனமா இருப்பாங்க, நல்ல இணக்கமா இருப்பாங்க. அதே தாய் மகனுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது பாரபட்சம் காட்டுறதும் இல்லை, மன ஈர்ப்புல என்ன செய்வாங்க அவர்கள் வந்து இந்த பக்கம் என்ன செய்வாங்க, குறைவாக இருப்பாங்க. சிலருக்கு அவங்க மட்டும் தான் பிள்ளைங்க தான் சப்ஜெக்ட் வேற. ஆனால் பெண் பெண் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் விஷயத்துல தாய் என்ன செய்வாங்க, ஈர்ப்பா இருக்கு. அப்படி ஒரு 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 இயல்பு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், ஏற்படுத்தி இருக்கிறான். அதனாலதான் தந்தை அதாவது தாயுடைய சகோதரி தான் முதல் தகுதி. தாயுடைய சகோதரி தான் வளர்ப்புக்கும் பொறுப்புக்கும் முதல் தகுதி. உண்மையிலே கடவுள் அடிப்படையில் அது பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தால் உங்களுக்குரிய ஒரு ஈர்ப்பு என்ன செய்யும், அதுலதான் இருக்கு. தாயுடைய சகோதரர் ஒப்படைக்கணும், தாய்கிட்ட தாய்கிட்ட என்ன செய்யணும், தாயுடைய தாய்கிட்ட ஒப்படைக்கணும் என்ற அந்த ஈர்ப்பு தான் என்ன செய்யும் இருக்கும். இது இஸ்லாம் தீர்ப்பாக என்ன செய்கிறது சொல்வதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது மட்டுமா சரி, இது வந்து பொறுப்புல மட்டும்தான் இல்ல, தரத்தலையும் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதாவூதுல திர்மிதியில வரக்கூடிய செய்தி, ஒருவர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நிறைய பாவங்கள் செஞ்சுட்டேன், நிறைய பாவங்கள் செஞ்சுட்டு என் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு. பாவம் மன்னிக்கிறதுக்கு என்ன வழி? தௌபா தான். ஆனா தௌபாவை தௌபாவுக்கு அடுத்ததாக அதை அழிக்கிறதுக்கான வழிகள் ஒரு முஃமின் ட்ரை பண்ணணும். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறா, வஹல்லக மின் உம், வஹல்லக உம், உங்களுக்கு தாய் இருக்கிறாங்களான்னு கேட்கிறாங்க. இல்ல தாய் இல்லை அப்படிங்கிறாங்க. வஹல்லக ஹாலா, சாட்சிக்கிறாங்களான்னு கேட்கிறான் ரசூலுல்லாஹ். ஆமாண்டா, ஃபபிர்ரஹா, அவர்களுக்கு நன்மை செய்து வாருங்கள், சாட்சிக்கு நன்மை செய்து வாருங்கள், உபகாரம் செய்து வாருங்கள், உங்களோட பாவம் மன்னிக்கப்படலாம். அப்ப எந்த இடத்துல இஸ்லாம் சொல்றது, தாய்க்கு தாய் இல்லை அப்படி நன்மை செய்யணும்னு நினைக்கிற சாட்சியோட என்ன செய்யும், நல்ல முறையில நடந்துவா, உறவு பாராட்டுவா. சாட்சியை கணக்கு எடுக்காம பார்க்காத எத்தனை பேர் இருக்கிறான். திடீர்னு கண்டா அதுதான் சாட்சி என்ற உறவுல என்னது பார்க்கிற. குறிப்பா இந்த வெளிநாட்டு உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இல்லை. ஏன் அவங்களோட உள்ளத்துல இருந்து தாயை பார்க்கறதே பெரிய லெவலில் இங்கே நினைக்கிறோம். இதுல போய் சாட்சியை பெரியம்மா எல்லாம் பார்க்கறது எப்படி இருக்கும்? ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க போனா என்ன பெருநாள் வர மாதிரி பார்த்துட்டு வர, இவரும் ஒரு பெருநாள் அந்த மாதிரி ஒரு ஹெப்பியா காட்டு. ஆனால் உண்மையை சொல்றேன்னா, அதாவது உறவுகளை சேர்த்து நடத்துறது பொருளாதாரத்தால மட்டுமல்ல, ஒரு ஒன்ஸ் அ வீக் கால் பண்ணி விசாரிக்கிறது, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, சுகமா இருக்கிறீங்களா, உங்களோட உடல் குணங்கள், இது ஒரு உறவை சேர்ந்து நடத்த கொடுப்பது மட்டுமல்ல, ஆறுதலாக இருப்பது உறவுகளை சேர்ந்து நடத்த ஒரு பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். அது யார் யாரெல்லாம் இப்படி உறவுகள் உண்டு, இந்த உறவுகள் என்று சொல்லப்படுற பட்டியல நீங்க ஒரு எடுத்து வச்சு இவர்களுக்கெல்லாம் இந்த டைம்ல நான் என்ன செய்வேன், குடும்ப உறவுகளுக்கு போன் பண்றதுக்கே ஒரு பகுதி. இதுல கொஞ்சம் பேருக்கு போய் போன் பண்ணா முடிஞ்சு எல்லாம் நம்ம தலையில தான் வந்து விடியும் அப்படி என்று சொல்லி அப்படி நினைக்கிற பாட்டி மனைவி மூலமே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி விடுறது. ஏன்னா அவங்க அந்த விஷயத்துல கரெக்டா இருப்பாங்கன்றதுனால அவங்கள வச்சு எல்லாத்தையும் என்ன செய்யறது, மெயின்டைன் பண்றது. அப்படி இல்லை, நீங்க பேசணும், நல்ல முறையில புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடத்தில் எதை அல்லாஹ் அதிகமாக தந்திருக்கிறானோ அதில் நீங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவீர்கள். மார்க் அறிவு எனக்கு தந்திருக்கிறான்னு சொன்னா மக்களோட டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. கேள்வி இல்லாத இல்லை என்ன எப்ப பார்த்தா டிஸ்டர்ப் பண்றாங்க, நீ எனக்கு மார்க் அறிஞர் பிரச்சனை இல்லை போக வேண்டியதான்னு கேட்கலாம். அதே போலதான் ஒருத்த வசதியான ஒருத்தர் இருந்தான்னு சொன்னா அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்துட்டு என்ன ஏதாவது உதவி செய்யுங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, எப்ப பார்த்தாலும் கேட்டுவார் நினைக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு தந்திக்கிறான். அதுதான் உங்களோட நீங்க எவ்வளவு பெரிய வசதி படைத்தவராக இருந்தா பிள்ளை காலையில ஒரு நூறு கொடுத்து அனுப்புவீங்களா, நூறு ஓமான் ரியால் கொடுத்து அனுப்புவீங்களா ஸ்கூலுக்கு? உங்களுக்கே தெரியுது எனக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் அவ்வளவு கொடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் உங்களுக்கு அதிகமா தந்திக்கிறான். உங்க குழந்தைக்கே நீங்க கொடுக்கல, கிடைச்ச பணத்தை அதிக அதிகமா கொடுக்க மாட்டோம். உங்களோட தேவைக்கு மீறி அல்லாஹ் ஏன் தந்திக்கிறான்?
நாலு பேர் கேட்பா, நீ கொடுக்குறான்னு பார்க்கத்தான். நீங்க இல்லைன்னா நாலு பேர் இன்னொரு வழியில எல்லாம் என்ன செய்வாங்க, அதை கொடுத்துக்கிட்டே போற. என்னை தகுதியாக்கி விட்டான்னு நினைங்க. அந்த டிஸ்டர்பன்ஸை பொறுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வராங்க. அபூ பிலால் அன்சாரி மேலுக்கு இருக்கீங்கன்றார், மேல் வீட்டுல இருக்கீங்கன்றார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் கீழே இருக்கிறேன், நான் மக்கள் நிறைய வருவாங்கன்றார். இப்படி ஒரு வசனம், மக்கள் என்னை சந்திக்க நிறைய வருவாங்க, அதனால நான் கீழே இருந்து கொள்கிறேன். மக்கள் நிறைய சந்திக்க வருவாங்க, அதனால என்னை எங்கேயோ ஒரு மூலையில கொண்டு போட்டு நம்ம சந்திக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு எனவே எப்பொழுதும் என்ன அந்த டிஸ்டர்பன்ஸ் என்பது மனிதனுக்கு அதிகமாக இருக்கும், அதுல சந்தேகம் இல்லை. அதை சபர் செய்யணும், அதை சபர் செய்யணும். சில பொழுதுல அவங்க புரியாதவங்களா கூட இருக்கலாம். ரசூலுல்லாஹ் அப்படி சில நேரத்துல அசௌகரியப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதுல பொறுக்கிறது என்னது கடமை அப்படின்னு நினைக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து நடக்கும் இந்த டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு வரலாம். ஆனா சில பொழுது அந்த மாதிரி வர டிஸ்டர்பன்ஸ்ல ஒன்றுதான் உங்களோட சொர்க்கத்துக்கு காரணமா இருக்கு. அது நமக்கு தெரியாது. அதுல ஒன்றுதான் உங்கள் சொர்க்கத்துக்குரிய பாதையை திறப்பதாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ரஜுல லா யகூனு லஹு இன்தல்லாஹி மன்சிலா. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு தரத்தை வச்சிருப்பான், அவன் செய்கின்ற அமல் அங்க போய் சேர்க்காது. அவன் செஞ்சுட்டு இருக்கிற அமல் அந்த தரத்தை சொர்க்கத்தை அவனுக்கு கொடுக்காது. ஃபலா யஸாலுல்லாஹு யப்தலிஹி பிமா யக்ரா ஹத்தா யுபல்லிகஹு இய்யா. அல்லாஹ் அவன் வெறுக்கக்கூடியவைகளை கொண்டு சோதித்துக் கொண்டே இருப்பான், அந்த பொறுமையின் மூலம் அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக. வெச்ச அந்தஸ்தை இவனுக்கு கொடுக்கணும், இவன் செய்யறான் இல்ல, அதனால சோதனை கொடு கொடுத்து அதுல பொறுக்கிறதால கொண்டு போய் சேர்த்துவான். அப்ப சுப்ஹானல்லாஹ், இதை நம்ம என்ன செய்யணும்? அந்த உறவுகளை சேர்ந்து நடக்கிற விஷயத்துல அதாவது சாட்சியாக இருக்கலாம், அதே போல என்ன தந்தை வழி சகோதரியா இருக்கலாம். சரி, நம்ம அன்றைக்கு அஜ்னபி மஹரமி படிக்கிற நேரத்துல ஒரு ஹதீஸ் பார்த்தோம். என்ன, ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருக்கிற நேரத்தில் ஒரு சாட்சியையோ உங்களுடைய அதாவது மாமியையோ என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிக்க கூடாது. இது எதன் காரணமாக? அவர்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்த அதாவது உறவு என்ன செய்யும், பாதிக்கும். அதனால அவங்க பாவிகளாக மாறினது வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்கள் இரண்டு பேர் விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும், கவனமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி என்ன இஸ்லாம் என்ன செய்கிறது அந்த இடத்துல சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இடம் மிக முக்கியமா இஸ்லாம் இவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒன்று, இவர்களை நம்ம சேர்ந்து நடத்தல் மிக முக்கியமானது. அடுத்ததாக இப்ப இதுல நீங்க பார்க்கலாம், பாட்டன் பாட்டி. எப்ப எல்லாரும் ரெண்டு பாட்டி ரெண்டு பாட்டன் இருப்பாங்க. ஏன் தாயுடைய தாய், அதே போல தந்தையுடைய தாய், அப்புறம் ரெண்டு பேர். அதே போல தந்தையுடைய தந்தை, தாயுடைய தந்தை, மொத்த நாலு. இந்த நாலு பேருமே அவர்களுக்கு தாயும் தந்தையும் அந்தஸ்து உள்ளவர்கள். தாய் தந்தை அந்தஸ்து உள்ளவர்கள். எப்படி தாய் தந்தைக்காக நாங்கள் தர்மம் செய்ய முடியுமோ, பாட்டன் பாட்டிக்காகவும் என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாம். பாட்டன் பாட்டிக்காகவும் நாங்கள் என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு குடும்பத்தில் பாட்டன் பாட்டிகளுடைய வகை பங்கு என்ற ஒரு தலைப்பை நான் இந்த சப்ஜெக்டை பேசியிருக்கிறேன். அவர்களுடைய இருப்பு இருக்குதானே, அதுதான் குடும்பத்தை நெறிப்படுத்தும். அதுதான் குடும்ப. ஹசன் ஹுசைனுடைய வளர்ப்பெல்லாம் வார்ப்பெல்லாம் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை அபூபக்கர் எல்லாம் தொழுதுட்டு வராங்க பள்ளியிலிருந்து வெளியே, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு விளையாடி இருக்கிறார். அபூபக்கர் அப்படியே கையில எடுத்தாங்க. ஷபீஹம் பின் நபி லா ஷபீஹம் பி அலி என்றாங்க. அலியை போலவே இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போலவே இருக்கிறார் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பாருங்க. அப்ப அது என்ன என்றால் அந்த அந்த பாட்டனாருடைய இருப்பு தான் குடும்பத்தில் உள்ள, அதாவது சொல்லுவாங்களே, மாலை மணி அருந்து போகாமல் இருப்பதற்கான பல காரணங்கள் அது உண்டு. அவருடைய இருப்பு, அவருடைய கண்டிப்பு. சில பொழுதுகளில் அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு எண்பது எழுபது வயசாக நேரத்தில் ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸாக மாறலாம். ஏன்னா அவங்களுக்கு விளங்காத ஒரு இடத்துல வந்து, ஆனால் அதை பொறுப்பதில் எல்லையற்ற கூலி உண்டு, எல்லையற்ற கூலி. அப்படிப்பட்ட கூலியை இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்திருக்கிறது, வைத்திருக்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தந்தை உறவுகளை சேர்ந்து நடப்பட அதுவும் வந்துடும். தந்தையுடைய மனசுக்கு நான் இதமாக நடந்து கொள்வது. அடுத்ததாக கடைசியாக நேரம் போயிட்டு இருக்கிறதால கடைசியான பகுதி என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த கடைசியில அது முன்னால் ஒரு பகுதி, இந்த சாட்சி மாமி, அதே போல சாட்சா மாமா நம்ம சொல்றோமே பெரியப்பா, இவர்களுடைய பிள்ளைகளை சேர்ந்து நடத்தலும் உறவுகளை சேர்ந்து நடத்தலும் என்ன செய்யும் வரும். மாமி மக்கள், சாச்சா மக்கள், பெரியம்மா மக்கள் சொல்லுவோமே, இவர்களை சேர்ந்து நடத்தல். இப்ப அலியுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு மகளை நான் பொறுப்பெடுப்பேன்றாங்க. யார் அது? அவர்களுடைய சிறிய தந்தையுடைய மகள். அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒரே லைன்ல உள்ளவங்க. சொல்ல போனால் என்ன, அவருடைய தங்கச்சி மாதிரியான ஒரு இடத்துல உள்ளவங்க. அவர்களையும் சேர்ந்து நடத்தல் என்பது மார்க்கத்தில் அவர்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு முடியுமானவர்களாக இருந்தாலும் அவர்களை சேர்ந்து நடத்தல் என்ன மார்க்கத்தில் வந்து வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த பகுதி கொஞ்சம் நிறைய உண்டு, நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். அடுத்ததாக இந்த பகுதி, இறுதியான பகுதி என்னன்னு சொன்னால், அதாவது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்ததுனால உறவுகள் உருவாகும். திருமணத்திற்கு பின்னால் ஏற்பட்ட உறவுகள் அப்படின்னு விரிவாக பேசியிருக்கிறோம். இதுல கணவன் மனைவி சேர்ந்ததுனால உறவுகள் உண்டாகிறது, திருமண உறவின் மூலம் கிடைக்கிறது. திருமண உறவு மூலம் கிடைக்கக்கூடிய உறவுகளில் செலவீனம் என்ற எந்த கடமையும் இஸ்லாம் வைக்கல, கேர் பண்ணணும் என்ற எந்த கடமையும் இஸ்லாம் வைக்கல. கேர்னா இவங்க அவங்கள பார்க்கணும் கடமை, அவர்கள் இவர்களை பார்க்கணும் கடமை கணவனுக்கும் இல்லை மனைவிக்கும் இல்லை. எல்லாம் ஒரு பரஸ்பரத்தில் நடக்குது. பரஸ்பரத்துல என்ன, மனைவி கவனிப்பதால் கணவனும் கவனிக்கிறான், அல்லது கணவன் கவனிப்பதால் மனைவி கவனிக்கிறான், அல்லது அங்க அங்க ஒரு தேவை ஒன்று இருக்கு, அதனால என்ன செய்யறாங்க கவனி. இப்படித்தான் நடக்கணுமே தவிர உமாவை சேர்ந்து கொள்வது கடமை என்பதற்காக கணவன் வந்து தாயுடைய உமாவை சேர்ந்து கொள்வது கடமை ஒரு பகுதியும் இல்லை. தாயை சேர்ந்து கொள்ளும் சில பேர் சில மனைவியை வச்சு பயம் பண்ற தாயுடைய முக்கியத்துவம் உனக்கு தெரியுமா? உண்ட தாய் பழகிட்டா தாயுடைய முக்கியம் கூட மனைவிக்கு தாய் இல்லையே, மனைவிக்கு அவங்க மாமியார் தான். கடமை என்றது பகுதி அங்க இல்லை. அந்த இடத்துல எந்த விதமான கடமையும் மார்க்கம் என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. மனைவி கேட்டால் நான் வந்து தனியே தான் வாழ வேண்டும் என்றால் மார்க்க ரீதியான கடமை அவர்களை தனியே அவர்களுக்கு ரெண்டுக்கோ சொந்தமாக உங்கள் வசதிக்கேற்ப வீடளிப்பது கடமை. அங்க வைக்கணும் என்னது கடமை இல்லை. அதே போல கணவனுக்கும் சொல்ல முடியும் அந்த இடத்துல என்ன, எனக்கும் அது போன்ற கடமைகள் என்ன இல்லை. இந்த ஈக்குவலிட்டி என்ன இஸ்லாம் வைத்திருக்கிறது. ஆனால் அதை கவனம் கவனிக்காமல் இருக்கக்கூடாது. ஹதீஸ்ல வருது அப்படின்னா ரசூலுல்லாஹ், நீங்கள் மிஸ்ரை வெற்றி கொண்டால் மிஸ்ரை வெற்றி கொண்டால் அங்க வந்து ஃபைன்னலக்கும் அதாவது திம்மத்தன் வசிஹரா, உங்களுக்கு சில பொறுப்பு உண்டு, அங்கே திருமண உறவும் உங்களுக்கு உண்டு, அதனால சிறந்த முறையில நடந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அப்ப திருமண உறவின் மூலம் ஏற்படக்கூடிய அந்த பந்த உறவுன்னு சொல்லுவேன், சொந்த உறவுனா பிறப்பு, பந்த உறவுனா என்ன, திருமணத்தால வாரது. இந்த மாதிரி அந்த உறவை பொறுத்த வரைக்கும் மதிப்பளிக்க வேண்டும், அவங்களுடைய மனசுக்கேற்ப என்ன செய்ய வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு தூண்டுதலாக என்ன செய்ய, அதாவது கணவன் மனைவி முசாஹதா செஞ்சுக்கணும். மனைவி கணவன் தன் பெற்றோர்களை உறவுகளையும் கவனிப்பதற்கு ஆதரவாகவும், அதே போல கணவன் மனைவி தனது பிள்ளைகளையும் பெற்றோர்களை கவனிக்கிறதுக்கு ஆதரவாகவும் இருக்கணும். அதுக்காக இவர் பொருளாதாரத்தில் நாங்கள் எல்லாம் கொடுக்கணும், செலவழிக்கணும் எந்த கடமையும் இல்லை. செஞ்சால் அதுக்கு நன்மை உண்டு. இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது, திருமண உறவு ஒன்று இருக்கிறதால் நீங்க கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி நடந்து கொண்டால் நன்மை உண்டு. அதுக்கு என்ன செய்தி இன்னொரு ஆதாரம் என்றால், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் வந்து பெரிய அருளா இருந்தாங்கன்னு சொன்னேன். இந்த அருளாக இருந்த மனைவிமார்களை பொறுத்தவரைக்கும் கணவன்மார் என்ன செய்வாங்க, ஆணுடைய இயல்பை நேசித்தால் தியாகம் செய்வது. இது காயிதா. நேசிச்சா தியாகம் செய்வது ஆணுடைய இயல்பு. நேசத்தை பெறாமல் சட்டம் பேசினால் இருக்கிறது இல்லாம ஆகிடுவான். இது இயல்பான ஒரு மனநிலை. ஹதீஜா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் நேசித்து விட்டதுனால ஒரு ஆடு அறுத்தாங்கன்னா கூட மரணித்த பின்னால் ஆடு அறுத்தாலும் அவங்களுடைய நண்பிகளுக்கெல்லாம் பங்கு வச்சிருவோம், அவன் நண்பிகளுக்கெல்லாம் பங்கு வச்சிருவான். ஆயிஷா தான் கூட ரோசப்பட்டது யார்? மௌத்தாகின தான் ரோசப்பட்டார். இருக்கிற டைம்ல ரோஸ், இருக்கிற டைம்ல அவங்க இல்லை. அப்ப இரண்டாவது திருமணம் என்றது எங்க ரோசம் வந்து பாருங்க, மனைவி இல்லை, இப்ப அவங்க மௌத்தாகி மௌத்தாகிற மனைவிக்கு காட்டிக்கிட்டு இருந்த அன்பை நினைச்சு நினைச்சு ரோசப்பட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஏன் அதை பங்கு வச்சாங்க? ஒரு தடவை ஹாலா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சகோதரி பாருங்க, அப்ப இது திருமண உறவு மூலம் வந்தது என்ன ஹாலா, ஹதீஜா பின்த் ஹுவைலித் ஹாலா பின்த் ஹுவைலித் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ரசூலுல்லாஹ்ல பேசுறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த சவுண்டு கேட்ட உடனே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பேசுற மாதிரி ஒரு ஃபீலிங். அது ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹாலா, பேசுறவர் ஹாலாவாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ் அப்படின்றாங்க. இப்ப பேசுறவர் வந்து ஹாலாவாக இருக்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ், அதாவது மனைவியுடைய சகோதரி, அவங்க வயசாயிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ்வோட உணர்வுல என்னன்னா அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அந்த ஞாபகம் வருது. அந்த நேசித்ததுனால அந்த குடும்ப உறவுகள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வோட உள்ளத்துல என்ன செய்யுது, ஒரு பெரிய இடத்துல இருக்கு. அவங்க வந்த பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கவனிக்கிறாங்க.
கவனிச்சது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற நேரத்திலேயே ஹாலாவுடைய பிள்ளைகளுக்கு தான் முதலாவது திருமணம் தன்னோட மகள் ஜைனபை முடிச்சு வச்சாங்க. அபுல் ஆஸ் இப்னு ரபி ஹாலாவுடைய பிள்ளை மகன் அபுல் ஆஸ். நமக்கு வந்து பாத்திமா அல்லாஹ்வோட கணவன் தெரியும், அலி ரலியல்லாஹு அன்ஹு. மற்ற ரெண்டு மகளுடைய கணவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. முதல் மகள் ஜைனப், ஜைனபுடைய கணவர் யாருன்னா ஹாலாவுடைய மகன், அதான் ஹதீஜா ரலியல்லாஹுடைய சகோதரியுடைய மகன். கரெக்டா? அப்ப அவர் சாட்சியுடைய மகனை தான் என்ன செய்றாங்க, முடிக்கிறாங்க. சாட்சி வந்து பெரியம்மாவுடைய மகனை முடிக்கிறாங்க, அபுல் ஆஸ் இப்னு ரபி. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நெருக்கம் வச்சாங்க. அவங்க வந்த பின்னால் அவங்களை கடுமையாக கவனிச்சு அனுப்புறாங்க. ஆயிஷா தான் கோபம் வந்துச்சு, இந்த இவங்களை இன்னும் நீங்க மறக்காம இருக்கிறீங்களேன்னு ரசூல் இந்த மாதிரி விழுந்தடிச்சு கவனிக்கிறீங்களேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இன்னி ருஸிக்து ஹுப்பா, அவனுடைய நேசம் நான் ஊட்டப்பட்டிருக்கிறேன் என்னாங்க. அவனுடைய நேசத்தை நான் ஊட்டப்பட்டிருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இன்னி ருஸிக்து ஹுப்பஹா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அதனாலதான் அந்த ஹதீஜா நாங்க யாரு ஆயிஷா சொல்றாங்க, அவருடைய சொத்து அவருடைய எல்லாவற்றாலும் எனக்கு என்ன செஞ்சார், துணையாக இருந்த ஒரு பெண்மணி ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு பொறுத்தவரை ரசூலுல்லாஹ் தான் ஆகணும். ஆயிஷா ரலியல்லாஹு வாழ்க்கைக்கு அவங்க சின்ன வயசு, அவங்க செய்யக்கூடிய இடத்துல இல்ல, படி அறிவால் அவங்க பின்னால இருந்தாங்க. ஆனால் துணையில ரசூலுல்லாஹ் வந்ததுதான் கிரேட். ஆனா ஆயிஷா ஹதீஜாவோட வாழ்க்கையில, அதாவது ரசூலுல்லாஹோட வாழ்க்கையில ஹதீஜா தான் வந்தது கிரேட். காரணம், ரசூலுல்லாஹ் அந்த ஒரு நடுக்கத்தோடு வராங்க. வந்த நேரத்துல ஒரு சாதாரண ஒரு மனைவியில பேச்சு எப்படி இருக்கும்? ஆனா ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? அந்த ஹதீஜா தான் வார்த்தை சொன்ன முதலா சொன்னாங்க, கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, ஒரு நாளும் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். எப்படி அவர் மனைவியுடைய வார்த்தை, ஒரு நாளும் கேவலப்பட்ட. அதுக்கு ரீசன் என்ன சொல்றா, பொதுவாக சில மனைவிகளுக்கு உள்ள வரக்கூடிய அந்த வெறுப்பு இதுக்காக வரும். இன்னக்க லத்தசிலு ரஹிம், ரத்த உறவுகளோடு நீங்க சேர்ந்து நடக்கிறீங்க. காரணம் என்ன சொன்னா, நீங்க கேவலப்பட மாட்டீங்க. ஏன் தெரியுமா? உங்களோடு பிறந்த உறவுகளோடு சேர்ந்து நடக்கிறீர்கள். இதுதான் அந்த மனைவி சொன்ன முதல் வார்த்தை. அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், நீங்க உங்களோட ரத்த உறவோடு சேர்ந்து நடக்கிறீர்கள். வத்தஹ்மிலுல் கல், கஷ்டப்பட்டவர்களை சுமக்கிறீர்கள், ஏழாதவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், தேவையுடையவர்களுக்கு ஹெல்ப்பாக நிற்கிறீர்கள். அல்லாஹ் உங்களை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் எடுத்துட்டு போய் என்ன செஞ்சாங்க, அந்த சஜஷனை கொடுத்து அந்த நபித்துவ சப்ஜெக்ட் நடக்குது. எனவே திருமண உறவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கான நேசம் ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு அவர்கள் உபகாரம் செய்வது என்பது இரண்டு பக்கத்திலும் என்ன வரவேற்கத்தக்க செய்தி என்பதை புரிந்து கொள்வோம். இப்ப இந்த செய்திகளில் நான் எல்லா விதமான படித்தரங்களையும் அதில் உள்ள சிக்கல்களை எப்படி நாம் அதாவது நிர்வகித்துக் கொள்வது என்பதையும் மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு அம்சத்தையும் நான் பல தலைப்புகளில் விரிவாக செய்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த எல்லா லிங்க்ஸையும் உங்களுக்கு முடிந்தால் என்ன செய்கிறோம், ஃபார்வர்ட் செய்கிறோம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.